ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு morning vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக கீ ரைஸும் அது கூடவே சைட் டிஷ்ஷாக சிக்கன் மஞ்சூரியன் எக் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். பசங்க எல்லாமே ஸ்கூல் கிளம்பி ஆயாச்சு. இப்போ வெளியே எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரணும். மணி பார்த்திங்கன்னா ஒம்பது மணி தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போன வருஷத்தை விட கேரளாவில் இந்த வருஷம் வெயில் அதிகமாகவே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலலாம் வெயில் எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு முறை தண்ணி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே தண்ணி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா செடி எல்லாமே வாடிடுதுங்க. வீட்டு நிழலில் இருக்கிற செடிகளில் இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா காயிராது, அவ்வளோ சீக்கிரமாக காயாது. அதனாலே பார்த்திங்கன்னா ஈரத்தன்மையுமே உங்களுக்கு செடியுடைய வேர் பகுதியில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணியை பிடிச்சாவே போதும். கேரளாவில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்ணும் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். செடி நம்ம எதுவுமே மண்ணில் டைரெக்டாக வைக்கும்போது அந்தளவுக்கு வந்து செழிப்பாக வளர்ந்து வரதில்லை. அதனாலேயே பார்த்திங்கன்னா நான் வீட்டை சுற்றி தொட்டியில் தான் எல்லா செடிகளையுமே வச்சுருக்கேன். நம்ம வீட்டை சுற்றி ஒரு கலர் கலராக பூ இருக்கும்போது அதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இல்லை ரொம்ப கவலையாக இருக்கும்போது அந்த பூக்களை பார்த்து உங்களுடைய கவலை எல்லாமே தீர மாதிரியான ஃபீலிங்கை அனுபவிச்சிருக்கீங்கன்னுட்டு சொல்லுங்கள். வாழைச்செடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னுட்டு. இந்த கரும்பு பார்த்திங்கன்னா பாதி எறும்பு சாப்பிட்டு சாப்பிட்டு பாதி வேஸ்ட்டாகவே ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக எறும்பு எல்லாமே கடிச்சு எல்லா கரும்புமே வேஸ்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி கலராக இருக்குன்னுட்டு. இந்த ப பூக்கள் எல்லாம் பார்க்கும்போதே மனசு ரொம்ப கிளம்புன மாதிரி ரொம்ப லேசாகிடும். ட்ராகன் ஃப்ரூட்டுமே இப்போ தான் வச்சுருக்கோம். அதுவுமே வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதை வேறு ஒரு தொட்டிக்கு மாற்றணும், பெரிய தொட்டிக்கு. இந்த பூ பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து கலர் கலராக இருக்கும். நம்ம வீட்டில் வெள்ளை அண்ட் பர்பிள் கலரில் இருக்குது. இதுலேயே பிங்க் அண்ட் ப்ளூ கலர் எல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் ரெண்டு கலர் தான் இருக்குது. ஒயிட் வாடாமல்லி அதுவுமே தொட்டியில் தான் வச்சுருக்கோம். எல்லா பூவுமே ஆல்மோஸ்ட் தொட்டியிலே தான் வச்சுருக்கோம். அதில் ஃபுல்லாக பூ பூத்துட்ருக்கும்போது அது காலையில் எழுந்த உடனே பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற செடிகளுக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கும். இப்போ பின்னாடி சைடு இருக்கிற செடிகளுக்குமே போய் தண்ணி பிடிச்சிடலாம். இந்த செடிகளுக்கு எல்லாமே தண்ணி பிடிச்சிட்டு வீடு க்ளீன் பண்ணிட்டா என்னுடைய மார்னிங் ரொட்டீனுமே ஓரளவுக்கு முடிஞ்சிரும். பசங்க வரத்துக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிட்டு ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கலாம். இந்த வாழைச்செடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் அளவுக்குமே வளர்ந்துருக்குங்க. நல்லா கொலையுமே நல்லா நீட்டாக வளர்ந்துருக்கு.
வீட்டில் நீங்களுமே தண்டுக்கீரை க்ளீன் பண்ணும்போது அதில் கனமாக இருக்கிற தண்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது மண்ணில் எடுத்து நட்டு வச்சிங்கன்னா கீரை உங்களுக்கு நல்லாவே வளர்ந்து வரும். சேப்பக்கிழங்கு செடியுமே நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த காயை நம்ம ஊரில் எல்லாம் என்ன பேர் சொல்லுவாங்கன்ட்டு சொல்லுங்கள். எனக்கு இந்த காயோடைய பேர் சரியாக தெரியல. ஆனால் இந்த காயை வச்சு ரசம், குழம்பு, அதுக்கப்புறம் அவியல், பொரியல் எல்லாமே செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நானுமே செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா புளிப்பாக சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா செடிகளுக்குமே தண்ணி பிடிச்சி ஆயிடுச்சு. இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சி முடிச்சிட்டனாலே பாதி வேலை நமக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இது வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே பாத்திரம் க்ளீன் பண்ணி வீடு தொடச்சிட்டா பாதி வேலையுமே முடிஞ்சிடும். பசங்க வரத்துக்குள்ளே எல்லா வேலையுமே ஃபினிஷ் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக உட்காந்துடலாம். உங்களுக்கு எப்படி வீட்டில் இருக்கிற வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்குதுன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா செடிகளுக்குமே தண்ணியும் பிடிச்சாயிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.